அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு கோளத்தினுடைய வளைபரப்பு ரெண்டாயிரத்தி நானூற்று அறுபத்தி நான்கு சென்டிமீட்டர் ஸ்கொயர், அதனுடைய ஆரம் இருமடங்கானால் அதனுடைய வளைபரப்பு என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்கிறாங்க. கோளத்தினுடைய வளைபரப்பு வாய்ப்பாடு ஃபோர் ஃபைவ் ஆர் ஸ்கொயர். இதனுடைய மதிப்பு நமக்கு ரெண்டாயிரத்தி நானூற்று அறுபத்தி நாலுன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ இதனுடைய மதிப்பை நம்ம அப்படியே எழுதிக்கிடுவோம், ரெண்டாயிரத்தி நானூற்று அறுபத்தி நாலு. இதனுடைய மதிப்பை நம்ம அப்படியே எழுதுவோம், ஃபோர் பையனுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் ஆரம் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஆர் ஸ்கொயரை நம்ம பக்கம் வச்சுக்கிடுவோம், மீதி எல்லாத்தையும் வலது பக்கம் எடுத்துகிட்டு போவோம். அப்போ இங்கே ரெண்டாயிரத்தி நானூற்று அறுபத்தி நாலு அப்படி இருக்குது. இங்கே இந்த நாலு இங்கே பெருக்கல்ல இருக்குது, இங்கே வரும்போது வகுத்தலாக மாறிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பை ஏழு இங்கே என்ன செய்யும், தலைகீழியாக மாறும், ஏழு பை இருபத்தி ரெண்டாக மாறும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த நாலுக்கும் இதுக்கும் கட் பண்ணலாம். ஒரு நாள் நாலு, ஆறு நாலு இருபத்தி நாலு, மீதி இங்கே ஒரு நாள் நாலு, ரெண்டு இருக்குது இருபத்தி நாலு, ஆறு நாலு இருபத்தி நாலு. இந்த இருபத்தி ரெண்டுக்கும் இதுக்கும் கட் பண்ணலாம். ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, அஞ்சு பதினொன்று ஐம்பத்தஞ்சு, மீதி இதில் ஒரு ஆறு இருக்குது அறுபத்தாறு, ஆறு பதினொன்று அறுபத்தாறு. இந்த ரெண்டுக்கும் இதுக்கும் கட் பண்ணலாம். ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி ஒன்று இருக்குது பதினாறு, எட்டு ரெண்டு பதினாறு. அப்போ இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஏழுன்னு வரும். இங்கே ஸ்கொயரில் இருக்கிறதுனால இதையும் நம்ம ஸ்கொயராக மாற்றலாம். அப்போ இந்த மாதிரி நம்ம பகாக்காரணிப்படுத்தும் போது ரெண்டால் பெருக்குனீங்கன்னா பதினாலு, மறுபடியும் ரெண்டால் ஊற்றிங்கன்னா ஏழு. அப்போ இந்த இருபத்தெட்டை ரெண்டு ஸ்கொயர் பெருக்கல் இங்கே ஒரு ஏழு இருக்குது, இங்கே ஏற்கனவே இருக்குது, அப்போ ஏழு ஸ்கொயர்னு எழுதலாம். இப்போ ஆரத்தினுடைய மதிப்பு நம்ம இந்த ஸ்கொயர் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டோம்னா ரெண்டையும் ஏழையும் பெருக்கணும்னா பதினான்கு சென்டிமீட்டர் நமக்கு கண்டுபிடிச்சிருக்கிறோம். இந்த கணக்கில் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா இதனுடைய ஆரம் இரு மடங்கானால் கொடுத்துருக்கு. அப்போ இது ஆரம் ரெண்டு மடங்கானா ரெண்டை கொண்டு பெருக்குங்க, பதினாலை கொண்டு பெருக்கும்போது ரெண்டையும் பதினாலையும் இருபத்தி எட்டு சென்டிமீட்டர். இந்த இருபத்தெட்டு சென்டிமீட்டரை நம்ம என்ன பண்ணணும், இதே வளைபரப்பு ஃபார்முலாவில் அப்படியே ஆரம் இருபத்தி எட்டு சென்டிமீட்டர் அப்ளை பண்ணுவோம். அப்போ ஃபோர் பெருக்கல் இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் ஆரத்தினுடைய மதிப்பு இருபத்தெட்டு சென்டிமீட்டர். அப்போ ஆர் ஸ்கொயர் இருபத்தெட்டு பெருக்கல் இருபத்தி எட்டு. இப்போ இந்த ஏழுக்கும் இருபத்தெட்டுக்கும் கேன்சல் பண்ணலாம். ஒரு ஏழு ஏழு, நாலு ஏழு இருபத்தெட்டு. நாலையும் இருபத்தி ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா எண்பத்தி எட்டு கிடைக்கி. நாலையும் இருபத்தெட்டையும் பெருக்குங்க, நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, மீதி மூணு, நாலு ரெண்டு எட்டு மூணு பதினொன்று, நூற்றி பன்னிரெண்டை எண்பத்தெட்டால் பெருக்குவோம். எட்டு ரெண்டு பதினாறு, மீதி ஒன்று, ஒன்பது எட்டு. இதே நம்பர் தான் அப்படியே கீழே போட்டு கொடுங்க. அப்படியே கூட்டுங்க, ஆறு பதினஞ்சு, மீதி ஒன்று, பதினெட்டு, மீதி ஒன்று, ஒன்பதாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஆறு சென்டிமீட்டர் ஸ்கொயர். அப்போ அந்த ஆரம் இருமடங்கானால் இந்த ஆன்சர் நமக்கு ஆப்ஷனில் பி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.
இது சொல்லியா மாட்டேங்குது சார் என் கை என்ன.